Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா பீஸா செய்கிறது தான் பார்க்குறோம். பசங்க வந்து பீஸானாலே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பீஸாவை வந்து வீட்டிலேயே ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு மைதா மாவுலாம் ஆல்ரெடி வந்து இப்போ அந்த மாவெல்லாம் பிசைஞ்சி ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் கிட்ட அந்த மாவெல்லாம் ஊற வச்சு நல்லா ரெடி பண்ணியாச்சு அந்த பீஸா பேஸ்க்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த சிகப்பு மிளகாய் இருக்குது இல்லையா, அது தக்காளி, அதுக்கப்புறம் கார்லிக், இதெல்லாம் வந்து வெந்நீரில் வேக வச்சு செஞ்ச சாஸு இதையுமே வீட்டில் பண்ணியிருந்தோம். இது வந்து ஆக்சுவலாக என்ன பீஸா அன்றைக்கி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா cheese pizza தான். அதனால் சீஸை வந்து அது மேலே கொஞ்சம் அப்படி லைட்டாக தூவி விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஆனியன், குடமிளகாய், உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். என்கிட்ட இருந்தது குடமிளகாவும் ஆனியனும். அதை வந்து கட் பண்ணி இதை மாதிரி அங்கங்கே பீஸ் பீஸாக வந்து நமக்கு பாயில்டு ஆகிற மாதிரி வச்சுக்கலாம். பசங்க வந்து என்ன தான் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தாலும் கடையில் உள்ள பீஸாவை தான் விரும்புகிறாங்க. அந்த கடை டேஸ்ட்டுக்கும் வரமாட்டேங்குது. அதுக்கு மேலேயும் அந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா சீஸு அதெல்லாம் போட்டுட்டு அந்த அந்த எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. உண்மையிலே வந்து கொஞ்சம் நல்லாவே வந்துருந்துச்சு. பசங்களுமே சாப்பிட்டு பார்த்தாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்கு இல்லையா, அதையுமே லைட்டாக வந்து மேலே அப்படியே தூவி விட்டாச்சு. அதாவது ஒரு பீஸாவுக்கு வந்து என்னென்ன பொருள் வேணுமோ அது எல்லாமே செஞ்சாச்சு. கடையில் வந்து செய்கிறது அந்தளவுக்கு ஹெல்த்தியாக என்னன்னு தெரியல. பீஸாவே ஹெல்த்தி ஃபுட் கிடையாது, ஜங்க் ஃபுட்டு தான். இருந்தாலும் மந்த்லி ஒன்ஸ் எப்போயாவது ஒரு டேஸ்ட்டுக்கு சாப்பிட்லாம். பசங்க தானே விரும்புகிறாங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி அவனில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து டெம்பரேச்சரும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. டேஸ்ட்டு எப்படி வருதுங்கிறத டெஸ்ட்டு பண்ணி பார்ப்போம். இது ஃபஸ்ட் டைம் செஞ்சதுனால வந்து கரெக்டாக வீடியோலாம் ஷூட் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் வேணால் க்ளியராக வீடியோ எடுத்து ஷூட் பண்ணி பார்ப்போம். இது எப்படி வருதோ வரலையோ அப்படிங்கிற ஒரு பதட்டம், ஒரு டென்ஷன்லேயே வந்து இருந்துச்சு. ஆனால் உண்மையிலே வந்து பீஸா வந்து ரியலி நல்லா டேஸ்ட்டாகவே வந்துச்சு. இந்த பாருங்கள், பீஸா ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடையில் செய்கிற அளவுக்கு பஃபியாக இல்லைனாலும் இந்த காக்கா முட்டை படத்தில் கூட இந்த பசங்க ரெண்டு பேரும் அவங்க பாட்டிக்கிட்ட கேட்பாங்க. அவங்க பாட்டி வந்து கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுப்பாங்க. கடைசியில் பார்த்தா என்ன ஆயா தோசை ஊற்றுறீங்கன்னு கேட்பாங்க. அதுமாரி இல்லை, நம்ம பீஸா ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு.